ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் வெல்டர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா செட் ஒர்க்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த செட்டோட நீளமும் அகலமும் பார்த்தீங்கன்னா 17க்கு 27. இந்த வந்து டோட்டலாக நாம்ளே கஸ்டமர் வந்து நீங்களே எல்லாம் பார்த்துக்கணும், நாங்கள் எதுக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டோட்டலாக மெட்டீரியலாக நாம்ளே எடுத்துக்கிட்டோம். இண்டிவிஜுவலாக வந்து போஸ்ட் வந்து 8 போஸ்ட் வருதுங்க. அதுக்காக இப்போ நம்மளாம் குழி பறிச்சிட்ருக்காங்க. அதாவது ஓட ஓரங்கிறனால 2 அடி குழி பறித்து காங்கிரீட்லேருந்து எல்லாமே இது பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். 2 அடி குழி பறிச்சுட்டு டோட்டலாகவே ட்ரெஸ்ஸை பறித்து இறக்கலான்னு ட்ரெஸ்ஸு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அட்டையை வந்து இதில் வந்து என்ன பண்ணோம், அட்டை வந்து கூலிங் சீட்டு அட்டை நம்ம போடுறோங்க. எவரெஸ்ட்டில் வந்து கூலிங் சீட்டு போடுறோம். கூலிங் சீட்டு எங்களுக்கு கூலிங்காக வேணுனாங்க. அதான் போஸ்டரை பறித்து ஃபுல்லாக எடுத்து ட்ரெஸ்ஸை அப்படி ஏற்றியாச்சிங்க. 4 ட்ரெஸ் வருது. சென்டரை வந்து மொத்தம் 27க்கு 17ங்கிறப்ப நமக்கு 10க்கு 10 ரூம் உள்ளே அப்படியே கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அடிச்சு தர சொல்லியிருக்காங்க. அதனால் அப்படியே கொடுத்து நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதான் ட்ரெஸ் வந்து நம்ம எல்லாம் அடித்து ரெடி பண்ணி தூக்கி நிறுத்தியாச்சுங்க. இப்போ இண்டிவிஜுவலாக அந்த லுக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே அப்போலோ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வேறு எந்த பைப்பும் நம்ம யூஸ் பண்ணல. கஸ்டமர் வந்து எங்களுக்கு கம்பெனி பிராண்டடாக போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அப்போலோ பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறுத்தியாச்சு. தூரத்துலேருந்து ஒரு வியூ பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இதை எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கேருந்து வியூ எப்படி இருக்குது, நம்ம போட்டிருக்க எல்லாமே நீட்டாக தரமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக அங்கேருந்து எடுத்து வந்தேன். ட்ரெஸ்ஸு இண்டிவிஜுவலாகவே பண்ணி முடிச்சாச்சு. நான் கலர் சீட்டு தான் கேட்டோம். எங்களுக்கு இல்லைங்க, இதுக்கு எனக்கு இதுலேயே சிமெண்ட் சீட்லேயே கூலிங் சீட்டில் போட்டு கொடுங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, கஸ்டமர் கேட்டிருக்காங்க, நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஏதாவது போஸ்டர் வந்து குழி பறித்து எல்லாம் ஒரு இது பண்ணி கலவையிலேருந்து எல்லாமே இண்டிவிஜுவலாக நாங்களே பண்ணிக்கிறதுங்க. இதுக்கு மேஸ்திரிங்கிறது ஆளே தேவையில்லை, எல்லாமே A to Z நாங்களே பண்ணிக்கிறது. அவ்வளோதான். அந்த லுக்கை பாருங்கள். அட்டை ஃபினிஷ் பண்ணி மேஞ்சாயிட்டோம். லுக்கிங் இதுதான். மேலே வந்து மோட்டோடுக்கு போலாமான்னு கேட்டால் இங்கே வேண்டாம், எனக்கு சீட்டில் போட சொல்லி சொன்னாங்க, ரிச்சி சீட்டு போட சொல்லி சொன்னாங்க. அதனால் ரிச்சி சீட்லேயே போட்டேங்க. இப்போ வந்து 27க்கு 17 சொன்ன பார்த்தீங்களா, இந்த சைடு 1.5 அடி, அந்த சைடு 1.5 அடி போட்டுவிட்டு 30க்கு 17 அந்த அளவுக்காக வச்சுருக்கோங்க. வேலையெல்லாம் நீட்டாக தரமாக பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த இதெல்லாம் இருக்காது. உங்களுக்கும் இந்த மாதிரி செட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அது நம்ம ஆள் தாங்க வேலை செஞ்சிட்ருக்காரு. லாஸ்ட்டாக முடிச்சாச்சு. கடலை சக்கரை போடுறதுக்காக மேலே உட்காந்துட்டு இருக்கிறாரு. பூஜை பண்ணி சனி மலையில் கடலை சக்கரை போட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக மேலே உட்காந்துட்ருக்காரு. இந்த போஸ்டர்லாம் பந்தக்கால் எல்லாமே 3க்கு 3 பைப்பு தான் போட்டிருக்கோங்க. அப்போலோ தான். ட்ரெஸ்ஸு வந்து 3க்கு 1.5 பைப்பு, எல்லாமே பிராண்டட் பைப்பை தான் போட்டிருக்கோம்.